அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 100, பண்புடைமை. குறள் எண் 999. நகல் வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பார் பட்டன்று இருள். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பார் பட்டன்று இருள். பண்பு இல்லாமையால் பிறரோடு கலந்து பேசி மகிழ முடியாதவர்க்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருள் சூழ்ந்தது போலாகும். பண்பு இல்லாமையால் பிறரோடு கலந்து பேசி மகிழ முடியாதவர்க்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருள் சூழ்ந்தது போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.